Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான அட்டகாசமான ஒரு கருவாட்டு குழம்பு தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கருணக்கிழங்கு, கத்திரிக்காய், கருவாடு போட்டு சூப்பரான ஒரு க கருவாட்டு குழம்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அருமையான ஒரு சுவையில் இப்போ செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் Kolathur Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள்லாம் என்னன்னு பார்த்துடலாம். பாருங்கள், ஒரு இரநூறு கிராம் இந்த கருணக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வச்சுட்டு மெயின் வந்து அது வந்து அரிப்பு தன்மை இருக்கும் இந்த கருணக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு இந்த மாதிரிலாம். அதை வந்து புளி தண்ணி கரைச்சி இந்த காயில் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்து நல்லா பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி தண்ணியில் போடலைன்னா கருப்பாயிடும், அதனால தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்க, ரெண்டு பெரிய தக்காளி. அதுக்கப்புறம் மெயின் இதுக்கு இந்த கருவாடு தான். இது வந்து வாழை கருவாடு. வாழை கருவாடு போட்டு செய்து பாருங்க, அட்டகாசமா இருக்கும். நல்ல சுட தண்ணியில ஒரு ரெண்டு மூணு முறை கழுவிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இது எல்லாத்தையும் ஃபுல்லாக காட்டணும்னா வீடியோ லென்த்தாக போகும்னு சொல்லிட்டு இதெல்லாம் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். தேவையான அளவு இஞ்சி பூண்டு, அடுத்தது புளி தண்ணி கரைச்சி வச்சிருக்கேன். அதுக்கப்புறமா மற்ற பொருள்லாம் நம்ம போடும் போது என்னென்ன போடுறதுன்னு நான் சொல்லிடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வச்சுக்கிறேன். தண்ணி காஞ்சதும் தேவையான அளவு இந்த கருவாட்டு குழம்புக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி செய்து பாருங்க, அட்டகாசமாக இருக்கும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் சோம்பு. இப்போ ஒரு ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் போட்டுடுறேன். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறமா மற்ற இதெல்லாம் என்ன போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வெங்காயம் பாருங்க நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன். நல்லா இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கூடவே இந்த தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த ரெண்டு பெரிய தக்காளியை போட்டுக்கிறேன். இப்போ தேவையான உப்பு போட்டுக்கலாம் கையோட.
ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழம்பு அட்டகாசமாக இருக்கும். புதுசாக கற்றுக்கிறவங்க, பேச்சில் இருக்கவங்கள ஈஸியாக இதை பார்த்தே கற்றுக்கலாம். அதுக்கு தான் நாங்கள் ரொம்ப சிம்பிளாக அதே நேரத்தில் ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்கிறோம். இப்போ நல்லா வந்து தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும், கொஞ்சம் மசிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் அடுத்து என்ன போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, தக்காளி நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ண போறோம், எடுத்து வச்சிருக்கிற இந்த காயெல்லாம் அப்படியே போட்டுற போறோம். கத்திரிக்காய், இந்த கருணைக்கிழங்கு சூப்பராக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி இதோடைய நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், தூள்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், நான் குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேன். நீங்கள் வெறும் மிளகாய் தூள் இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு ஸ்பூன் சேர்க்குறேன். உங்கள் எத்தனை பேருக்கு நீங்கள் செய்ய போகிறீங்களோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி காரம் சேர்த்துக்கோங்க. இப்போ கடாய் பத்தலை, அதனால நான் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். அது ரொம்ப சின்னதாக இருக்குது, அதனால காயே சரியாக போச்சு. அதனால நான் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு இதில் செய்ய போகிறேன். இப்போது தூக்கி வச்சிடலாம். அடுத்தது சீரகப்பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் சீரகப்பொடி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த காய் வேகிறதுக்கு தேவையான தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். புளி தண்ணி வந்து காய் வெந்ததுக்கப்புறம் நம்ம ஊற்றிடலாம். இப்போ வந்து காய் வேகிறதுக்கு இந்த தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த காயெல்லாம் வேகட்டும். இந்த கத்திரிக்காய் இந்த கருணக்கிழங்கு வேகட்டும். நம்ம ஒரு வேகிற வரைக்கும் கொஞ்சம் மூடியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வேக விட்டுடலாம். அதுக்கப்புறமா எடுத்து புளி தண்ணி காய் வெந்ததும் புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்க, எடுத்துட்டு பார்க்கலாம். காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு, சூப்பராக வெந்து வந்துருச்சு பாருங்க. ஒரு காய் எடுத்து பார்க்கலாம். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு, கருணக்கிழங்கும் முக்கால்வாசி வெந்துருச்சு. இந்த நேரத்தில் எடுத்து வச்சிருக்கிற இந்த புளி தண்ணியை ஊற்றிடலாம். லெமன் சைஸ்க்கும் கொஞ்சம் சின்னதாக தான் நான் புளி கரைச்சி வச்சிருந்தேன், அதையும் ஊற்றிடுறேன். இப்போ இந்த புளி தண்ணி நல்லா கொஞ்சம் பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி வச்சிருக்கல அதை ஊற்றி கருவாடை போட்டு இறக்கிடலாம். இப்போ இது இன்னும் புளியோடைய பச்சை வாசனைலாம் போகட்டும். திருப்பி ஒரு மூடியை போட்டு நம்ம கொதிக்க விடலாம். கொதிச்சதுக்கு அப்புறமா தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். இப்போ எடுத்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. புளியோடைய பச்சை வாசனையும் போயிருச்சு. இந்த நேரத்துல வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த தேங்காய் விழுதியும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணாம்னா நீங்க அப்படியே கூட கருவாடை மட்டும் சேர்த்து கொதிச்சதுக்கு அப்புறம் ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் இறக்கிக்கலாம் இறக்கிக்கலாம். எனக்கு தேங்காய் போடணும், அதனால நான் தேங்காய் போட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தேங்காய் போட்டு செய்யும் போது குழம்பு வந்து ரொம்ப அட்டகாசமா இருக்கும், சூப்பரா இருக்கும். ஒரு முறை செய்து பாருங்க.
செய்து பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கருவாடு போட்ட வாசனையே நம் தெரியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் உப்புலாம் பார்த்துக்கோங்க. நம்ம சேனலில் வந்து கமெண்ட்ஸ் போடுற நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இல்லைனாலும் ஒரு சிலவங்க போடுறீங்க, ரொம்ப thanks அவங்களுக்குலாம். சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு கமெண்ட்ஸில் போடுறீங்க, அவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்கரேஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப thanks. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த குழம்ப வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பரான கத்திரிக்காய் கருணக்கிழங்கு கருவாட்டு குழம்பு அட்டகாசமாக ரெடி ஆகிருக்கு பாருங்கள், சூப்பராக. இப்போது ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டெல்லாம் சேர்க்கறதுனால அந்த கருவாட்டுடைய ஸ்மெல் அந்த அளவுக்கு வராது, சூப்பராக இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அட்டகாசமான ஒரு சுவையில் பிடிக்காது, இது மாதிரி செய்து கொடுத்தா பிடிக்காதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ சூப்பராக சாப்பிட்ருவாங்க. கத்திரிக்காய் கருணக்கிழங்கு கருவாட்டு குழம்பு சூப்பரான ஒரு கத்திரிக்காய் கருணக்கிழங்கு கருவாடு போட்டு சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். புதுசாக கற்றுக்கிறவங்கெல்லாம் நான் பொறுமையாக தான் சொல்லியிருக்கேன் வீடியோவில். இதையே ப இதே மாதிரி ஃபாலோ பண்ணி செய்தீங்கன்னா நீங்கள் கருவாடு போட்ட அந்த ஸ்மெல்லே இருக்காது, அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் வேணால் இதே மாதிரி ஒரு முறை நான் செய்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள், எப்படி வந்திருக்குன்னு நீங்களே சொல்லுவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். இதே போல் செய்து பார்த்துட்டு எப்படி வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் கருவாட்டு குழம்பு பிடிக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் மெசேஜ் பண்ணுங்கள், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.